உலகத்திலேயே மூன்று கால்களை உடைய பிருங்கி முனிவர் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. பிருங்கி முனிவர் அப்படின்ற ஒரு தீவிரமான சிவபக்தராம். அவர் முனிவரும் ஆவார். அவர் சிவபெருமானை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வழிபட மாட்டார். அப்படி ஒரு கொள்கையை கொண்ட தீவிர பக்தர் அவர். அவர் எப்பயுமே சிவனை மட்டும்தான் வழிபடுவாராம். அருகில் பக்கத்தில் இருக்க அம்பால கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டாராம். இதை கண்ட சக்தி சிவனிடம் சொல்றாங்க, நான் ஒரே உருவமா நிக்கலாம், அம்மையப்பனா நிக்கலாம், அப்ப நம்மள ஒன்னா இருக்கும்போது அவர் கும்பிட்டு தானே ஆகணும் பிருங்கி முனிவர் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே உருவமா சேர்ந்து நிற்கிறாங்களாம். அன்னைக்கு பூஜைக்கு வந்த பிருங்கி ரிஷி என்ன பண்றாரு, அம்மையும் அப்பனும் ஒரே உருவா இருக்கிறத பார்த்து யோசிச்சுட்டு என்ன பண்றாராம், வண்டு வடிவத்துல மாறிடுறாராம். வண்டு வடிவத்துல மாறிட்டு ஒரு துளையை போட்டு அப்ப கூட என்ன பண்றாராம், சக்தியை வழிபடாம சிவனை மட்டும் தனித்து வழிபடுறாராம். உடனே சக்திக்கு பயங்கரமா கோபம் வருதாம். கோபம் வந்து அவரை வழுவிழந்து போகும்படி சாபமிடுறாங்க. அந்த சாபத்தினால வழுவிழந்துட்டு பிருங்கி முனிவர் தன்னிலையிலிருந்து அப்பையும் மாறவே இல்லையாம். நடக்க முடியாத கட்டத்தினை அடையிறாரு. சிவனுக்கு ஒரு பாவம் வந்துருச்சு அந்த பிருங்கி முனிவர் மேல. சிவன் தன் பக்தனின் நிலை கண்டு இறங்கி அவருக்கு மூன்றாவது காலை அருளியதோடு, முனிவரே, சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை அப்படின்றத நீங்க உணர்ந்தே ஆகணும், சிவசக்தி வழிபாடு தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. அறியாது நான் செய்த இத்தவறலை மன்னித்தருள்வாய் என்று சக்தியிடம் பிருங்கி முனிவர் மன்னிப்பு கேட்கிறாரு. அறியாமல் செய்த தவறை மன்னித்தேன் என அன்னையும் அருள் வழங்குறாங்க. இதனால தான் பிருங்கி முனிவர் சிலை 3 காலோட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிருங்கி மலை அதாங்க நம்ம இன்னைக்கு பார்க்குற பரங்கி மலை. அதாவது சிவபெருமான் பிருங்கி முனிவரை பூலோகத்தில் தவம் இருக்கும்படி சொன்னார். அதன்படி பிருங்கி முனிவர் தவமிருந்த மலையானது பிருங்கி மலை என்று அழைக்கப்படுகிறது. தற்காலத்தில் பரங்கி மலை என்று அழைக்கப்படும் இம்மலையானது இன்றைய சென்னையின் ஒரு முக்கிய பகுதியாக அமைந்துள்ளது. பரங்கிமலை ரயிலடியில் இருக்கும் நந்தீஸ்வரர் கோயில் மிக பழமையான கோயில். இது நகரத்தின் பல பகுதிகளை அவற்றின் பெயர்களின் தோற்றத்துடன் இணைக்கிறது என்றும் கூறப்படுகிறது. உதாரணமாக, அவர் வழிபாட்டின் போது கிண்டி என்று தமிழில் அழைக்கப்படும் குடத்தை வைத்த இடம் இப்போது கிண்டி என்று அழைக்கப்படுகிறது. அவர் காலத்தில் நந்தவனம் என்று அழைக்கப்பட்டு வந்த இடம்தான் இன்று அப்பெயர் மருவி நந்தம்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பிற்காலத்தில் தான் கிறிஸ்துவ பாரம்பரியத்தின்படி இப்பகுதியில் வாழ்ந்து பிரசங்கம் செய்த புனித தாமஸ் அப்போஸ்தலரின் நினைவாக இந்த இடம் ஆங்கிலத்தில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் என்று மாறி அழைக்கப்படுகிறது.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் பிருங்கி முனிவருக்கென தனி சிறப்பு வழிபாடு உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் தொன்மத்துடன் பிருங்கி முனிவருக்கு தொடர்பு உள்ளதால் இந்த சிவ ஆலயத்தில் பிருங்கி முனிவரின் உற்சவர் சிலை வழிபாடு செய்யப்படுகிறது. பிருங்கி முனிவரின் அற்புத சிற்பம் ஒன்று காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலிலும் உண்டு. விருட்சுவ வடிவில் பிருங்கி முனிவர் இருக்கும் இடம் திருவாமாத்தூர். பிருங்கி முனிவர் தவம் இருந்த இடம் முத்தாம்பிகை சன்னதி அருகே இன்றும் காணப்படுகிறது. திருச்சி திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் சிவலிங்க சன்னதிக்கு இடதுபுறம் அமைந்துள்ள வெளிப்பிரகார தூணில் மூன்று கால்களுடன் கூடிய பிருங்கி முனிவரின் சிற்பம் இன்றும் இருக்கிறது. திருவானைக்கோவில் சென்றால் பிருங்கி முனிவரை தரிசித்து வழிபட மறக்காதீங்க. அந்த மூன்று கால்களுடைய பிருங்கி முனிவர் சிலையையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஓம் நம சிவாயா. நன்றி. வாழ்க வளமுடன்.